இன்று 24/11/2025 தேவியாக்குறிச்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ரஞ்சித் குமரன், திருமதி சுகன்யா அவர்களின் அன்பு மகன் RS. லக்ஷன் அவர்களின் 2வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை RS. Lakshan, RS. இனியவள் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் வாழ்த்தி மகிழும் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, சகோதரி, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லட்சனுக்கு ரெண்டாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமக்கு சிறப்பான உணவு அளித்திருக்கிறார்கள். அந்த குழந்தை நீடோடி வாழ வேண்டும் என்றும், சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும் என்றும், அவர்கள் குடும்பம் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இப்படிக்கு வம்சம் அன்பின் அறக்கட்டளை.
இரண்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு ரஞ்சித் குமாரன் சார், திருமதி சுகன்யா மேம் இவர்களின் மகன் லக்ஷன்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday, and the stars burn tonight. Happy birthday to you. Happy birthday to